Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் ரிசல்ட் இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா பார்க்கலையா அப்படின்றது தெரியல. ஒரு ஆணவம் அடியோடு அழிந்திருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட பீரியடில் வந்து, ஆம் ஆத்மியோட பீரியடில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நரேந்திர மோடியே மீண்டும் பிறந்து வந்தால் கூட டெல்லியில் என்னை தோற்கடிக்க முடியாது அப்படின்னு ஆணவத்தின் உச்சத்தில் பேசினார் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள்.
मैं नरेंद्र मोदी जी को कहना चाहता हूं, मोदी जी इस जन्म में तो आप हमको नहीं हरा सकते दिल्ली के अंदर आम आदमी पार्टी को। आपको दूसरा जन्म लेना पड़ेगा, इस जन्म में तो नहीं हरा सकते आप आम आदमी पार्टी को दिल्ली में।
ஆனால் இன்று என்னாச்சு? அரவிந்த் கெஜ்ரிவாலே எம்எல்ஏ கூட இல்லை. ஆம் ஆத்மி தோத்தது இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆம் ஆத்மி தோத்தாலும் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து எம்எல்ஏ கூட இல்லை, எம்எல்ஏ கூட இல்லை. அதே மாதிரி மணிஷ் சிசோடியாவும் எம்எல்ஏ கூட இல்லை இன்னைக்கு. அந்த அளவுக்கு கர்மா is boomerang அப்படின்றது உண்மை. ஓகேவா? சும்மா ஆட்சியில் இருக்கோன்றதுக்காக வாய்க்கு வந்ததை பேசக்கூடாது, சும்மா சௌரியத்துக்கு சவால் விட்டு தெரியக்கூடாது. மொத்தம் 70 தொகுதிங்க. 70 சட்டமன்ற தொகுதியில் 47 இடங்களை பாஜக கைப்பற்றி இருக்கிறது, 21 இடங்களை ஆம் ஆத்மி கைப்பற்றி இருக்கிறது. காங்கிரஸை அந்த மாநில மக்கள் குழி தோண்டி புதைத்திருக்கிறார்கள். ஆம் ஆத்மி கட்சியை அந்த மாநில மக்கள் குழி தோண்டி புதைத்திருக்கிறார்கள். ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு மாற்றம் வேண்டும் என்பதற்காக தலைநகரத்தில் உள்ள மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை 27 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இங்க எல்லாரும் வயிறு எரிஞ்சிட்டு கிடக்குறாங்க. நம்ம திருமாவளவன் என்ன இருக்கார் இல்லையா, அவரு அதிர்ச்சியை தருகிறது, அதிர்ச்சியே அளிக்கிறது அப்படிங்கிறாரு. இவிஎம் மிஷின் பிரச்சனை, இவிஎம்ல வந்து இவங்க ஃப்ராட் பண்ணிட்டாங்க அப்படின்னு இவங்க இன்னைக்கு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து மீண்டும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த வெற்றியும் எப்படி பெற்றாங்கன்னு நம்மளுக்கும் தெரியும். கள்ள ஓட்டு போட்டாங்க, காசு கொடுத்தாங்க, என்னென்னவோ மாயாஜாலம்லாம் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து இவிஎம் மிஷின் பிரச்சனை அப்படின்னு டெல்லியில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து இவிஎம் மிஷினில் ஃப்ராடு பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், அப்போ ஈரோட்டில் இவங்க ஃப்ராடு பண்ண மாதிரி ஆயிரும் இல்லையா? அதனால இப்போ வந்து இவிஎம் மிஷின் பிரச்சனை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் நிறையா பேர் வயிறு எரிஞ்சு போய் கிடக்குறாங்க, எப்பட்றா இந்த மனுஷன் ஜெயிக்கிறான் அப்படின்னு. அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார் இல்லையா, சவால் விட்டாரே, மோடி மீண்டும் பிறந்து வந்தால் கூட டெல்லியில் என்னை தோற்கடிக்க முடியாது அப்படின்னு. சவாலை முறியடிக்கிறதுல நரேந்திர மோடி அவர்கள் உங்கள் அப்பனுக்கும் அப்பன், ஓகேவா? எப்படி உங்கள் அப்பனுக்கும் அப்பன், அதை மனசில் வச்சுக்கணும். இன்னைக்கு புரிஞ்சிருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு. நாட்டின் தலைநகரில் உள்ள மக்கள் மாற்றத்தை கொண்டு வந்து விட்டார்கள். தமிழக மக்களும் அதே போல மாற்றத்தை கொண்டு வருவார்கள் என்பதை இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.